ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். முகமே ஒரு மாதிரியாக மாறி போயிடுச்சு. ஏன்னா காலைல எந்திரிச்சு வந்து இந்த குளிரில் போயிட்டு போயிட்டு வர்றது தொட்டி ஒன்றுமே முடியல, அவ்வளோ இதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் முதல்லலாம் பஸ்ஸு வந்து எங்கே போகும்னு எப்படி வரும்ன்ட்டு எனக்கு தெரியாது. இப்போ எல்லாம் பஸ்ஸு வந்து ரூட்டை கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டேன். எங்கள் ஏரியா ஒரே ஒரு பஸ்ஸுக்காக வெயிட் போனாலும் சரி வந்தாலும் சரி ஒரே பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். இப்போ அப்படி இல்லை, பஸ்ஸை மாற்றி மாற்றி வந்துடுறது. அதனால் கொஞ்சம் வந்து ஈஸியாக இருந்தது. ஒரு வாரம் வெளியே போன தட்டி எந்தெந்த பஸ்ஸு எந்தெந்த ரூட்டில் வருதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். முதல்லலாம் ஒரே அளவுக்கு தான் தெரிஞ்சிருந்தது, இப்போ ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் பாப்பாவோட வேலையெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆயிடுச்சு. பர்த் சர்டிஃபிகேட்டில் பேர் என்ட்ரி பண்ணுறதுக்கெல்லாம் ஓகே ஆயிடுச்சு. என்ன பிரச்சனையாச்சுனாக்கா, இவங்க அப்பா வந்து ஒரு இதில் வந்து கே ராஜன் கொடுத்து வச்சிருக்கிறாரு, ஒரு இதில் வந்து ராஜன் கொடுத்து வச்சிருக்கிறாரு, ஒரு இதில் வந்து கிருஷ்ணன் ராஜன் கொடுத்து வச்சிருக்கிறாரு, இன்னொரு இதில் வந்து கிஷன் ராஜன் கொடுத்து வச்சிருக்கிறாரு. எப்படிங்க அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஏமா ஒரு பேர் உருப்படியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டுறாங்க. நான் என் பேர் வந்து மீனான்னா மீனான்னு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். எங்கள் அப்பாவோட கல்யாணத்துக்கு முன்னாடி ஆறுன்னு வந்துச்சு. சரி கல்யாணத்துக்கு அப்புறம் அதே போடலான்னு சொல்லிட்டு போட்டு அதுக்கப்புறமா நான் அது கொடுக்கறதில்ல. இப்போ மீனான்னு மட்டும்தான் கொடுத்து வச்சிருக்கேன். சேம் அதே மாதிரி தான் பசங்களுக்கு, பிருந்தானா பிருந்தா, சரிஷ்மானா சரிஷ்மா, வைஷ்ணவினா வைஷ்ணவி, பிரக்யானா பிரக்யான்னு கொடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம ஊரில் வந்து இன்சியலில் போட்டு பேர் வச்சிருக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அப்படி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, பேருக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி வரும்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க வீட்டுக்கு என் வீட்டுக்காரோட பாஸ்புக்கில் கிருஷ்ணன் ராஜன், கிஷன் ராஜன், இது ராமபோயன் அப்படின்னு எழுதிருக்கு. எதங்க நான் எடுக்கட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு கடுப்பாயிருச்சு. என் வீட்டுக்காரர்கிட்ட திட்டிகிட்டு இருந்தேன், என்னை கேட்காம நீ பேரை ஈர மாத்தினா கொன்று அப்படின்னு. எனக்கு அந்த அளவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. வேலை ஆயிருக்குங்க. இந்த வேலைக்கு இந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களாம் எல்லா இடத்துலையும் பண்ணிட்டாங்கல்ல. இது வரைக்கும் நான் போனதுல வேலையெல்லாம் ஆயிடுச்சு. ஆனால் இவங்க வேணும்னே ஏதோ ஒருத்தருங்க ரெண்டு பேரும் இப்படி கிறுக்கு புத்தி இருப்பாங்க. வேணும்னா நீ போயிட்டு வா, அங்கே போயிட்டு வா, இங்கே போயிட்டு வா, வேணும்னு அலைய வச்சு அந்த எப்படி ஃபார்ம் கரெக்டாக கொண்டு போய் கொடுத்தனோ அதே ஃபார்ம் தான் கடைசியில் வாங்கினாங்க. ஒரு வாரம் கழிச்சு வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ வேணும்னு சில பேர் 100ல் ஒரு பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. இந்த 100ல் 10 பேர் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. வேணும்னு அலக்கடிக்கிறதுக்கு. டெல்லியில் அந்த மாதிரி அலக்கடிக்க மாட்டாங்க, வேலையெல்லாம் ஆயிரும். கரண்ட்டு பில்லெல்லாம் போய் எங்கள் வீட்டில் 4 மீட்ரு வச்சுருக்கோம். அந்த 4 மீட்ரு வந்து ஈஸியாக பணம் கட்டணும். ஒரு வாரத்தில் வந்து எங்களுக்கு மீட்டரெல்லாம் வச்சுட்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வரல. அதே மாதிரி என்ன இப்போ ப்ரூஃப் ஏதாவது ஒன்று பண்ணோன்னாக்கா அவங்களா போய் பண்ணிட்டாங்கன்னா, இதுவே என் வீட்டுக்கார் போயிருந்தாருனாக்கா ஆயிருந்திருக்கும். அவர் இல்லாமல் நான் போய் பண்ணுறதுனால டிலே ஆகுது. யாரு தான் அவங்க தான் போய் ஆகணும். நாளைக்கு பாப்பாவை அட்மிஷன் பண்ணுறது கூட பாப்பாவோட அப்பா தான் வர சொல்லுவாங்க. அவங்க அப்பா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்பா இல்லைன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இல்லை டைவர்ஸ் ஆயிருக்கு, சண்டை வந்திருக்கு அப்படின்னாக்கா அதுக்கான ப்ரூஃப் ஏதாவது கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் அங்கே ஏற்றுக்குவாங்க. இப்போ நாளைக்கு நான் என்னத்தை கொண்டு போய் சொல்லுவேன், இது பண்ணுவேன்னு தெரியல. இன்கம் வச்சு நான் ஸ்கூலில் அட்மிஷன் பண்ணுறேன், என் வீட்டில் ஃபாரின்ல இருக்கிறாருலாம் சொல்ல முடியாது. அதுதான் பெரிய பிரச்சனை. அதனால தான் வந்து இவ்வளோ டிலே ஆகிட்டு இருக்கு ஒவ்வொரு ப்ரூஃப் ரெடி பண்ணுறதுக்கு. அதனால தான் உங்களுக்கு வீடியோஸ் கூட நான் கொடுக்கல. அப்புறம் நானும் வந்து சரியாக சாப்பிடவும் இல்லை. ஒரு வாரம் ஆகிப்போச்சு சரியாக சாப்பிட்டு. ஒரு வாரம் ஆயிடுச்சு சரியாக சாப்பிட்டு. ஒரு சுட்டை இழைச்ச மாதிரி ஆகிப்போச்சு நிஜமா. கிட்டத்தட்ட சாப்பாடே இல்லை. காலையில் போனால் பசி எடுக்காது. டீ குடிச்சிட்டு போகிறோமா, ஒரு ரசம் ஏதோ ஒன்று சாப்பிட்டு போகிறேன், அது பசிக்கவே பசிக்காது. பைத்தியக்காரி மாதிரி உட்காந்துட்டு இருப்பேன். உட்கார வச்சுருவாங்க ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் உட்கார வச்சுருவாங்களா. அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி மாற்றி மாற்றி வந்து அந்த பஸ்ஸு ஒரு ஏசி பஸ்ஸா, அது ஒரு மாதிரி எனக்கு கிரு கிரு கிருன்னு வருது. இந்த ஏசியில் போனாலே என்னன்னு தெரியல, எங்க நம்ம வண்டியிலையும் போகும்போது அப்படித்தான் இருக்கும். எனக்கு அப்படியே கிரு கிரு கிருன்னு வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு மாதிரியா இருக்கும். ஸோ ஒரு வழியாக எப்படியோ போயிட்டு முடிச்சிட்டேன்ப்பா ஒரு வேலை. என்ன இனி இப்போ இன்கம் எடுக்கணும். அதுக்கு வந்து என்னோடய பேங்க்கு டீட்டெயில் வந்து போய் ஜெராக்ஸ் எடுத்து வந்து கொடுத்துட்டு அதுக்கு போய் பாப்பாங்க பேர்லாம் கொஞ்சம் பணம் போட வேண்டியது இருக்குது. அதுக்கு ஒரு நாள் போகணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் கழித்து போய் அதை எடுத்து வாங்கிட்டு வந்துட்டு 2 பர்த் சர்டிஃபிகேட்டு, இந்த இன்கம் சர்டிஃபிகேட்டு 2 போய் கொண்டு போய் ஸ்கூலில் ஜமா பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் இனி ஸ்கூல் அட்மிஷன் ஃபார்ம் சுருவாயிடுச்சுனாக்கா போடணும். எதில் கிடைக்குன்னு தெரில. ஆனால் இதில் கிடச்சிருன்னு கன்ஃபார்மாக இருக்குது. இப்போ போட்டிருக்க ஸ்கூலில் கண்டிப்பாக கிடச்சிருன்னு நினைக்கிறேன். எந்த ஸ்கூலு எந்த ஸ்கூல்னு நிறைய பேர் கேட்டேருந்தீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அட்மிஷன் கிடச்சிருச்சுன்னு சொல்கிறேன். ஓகே, அதுதான். அப்புறம் நிறைய நாளாக ரொம்ப நாள் ஆச்சு. அப்போ நல்லா பசங்களுக்கு நல்லா சாப்பாடு கொடுத்து அப்புறம் நானும் சரியாக சாப்பிடவே இல்லை. சரி நீ வெளியே ஒரு வாரத்துக்கு எங்கேயும் போக மாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன். அதனால சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன் கடையிலேயே இன்னைக்கு. சரி சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி. வீட்டில் எதுவும் செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் வரும்போதே வந்து பசங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அதுதான் இன்னைக்கு சேர்ந்து எல்லாம் சாப்பிட்டோம். சரி சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கும் பழம் வாங்கிட்டு வந்தேன். போகிற இடத்துல நம்ம சும்மா வரதும் இல்லை, ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். இனி நான் நாளைலேருந்து ரெகுலராக வீடியோஸ் கொடுத்துட்றேன். இப்படி தான் சொன்னேன் 2-3 நாளாக, ஆனால் கொடுத்துட்றேன், கொடுக்கறதில்ல. சரி கண்டிப்பாக நாளைலேருந்து ரெகுலராக வீடியோஸ் வந்து நம்ம வீட்டில் என்ன டே விலாக் இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா சைனு அவர் இருந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை, அவர் இல்லாமல் பண்ணுறது தாங்க, ப்ரூஃப் பண்ணுறது தாங்க பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஓகே சரியா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சொட்டரை எனக்கு போட்டிருந்தா எப்பயுமே டைட்டாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், அது என்னமோ கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருந்தது. சோலே பட்டூரா வாங்கிட்டு வந்தேன். ஒரு பிளேட்டு தான் சோலே பட்டூரா வாங்கிட்டு வந்தேன். சோலே குழம்பு ஊற்றிட்டு கொடுத்துருந்தேன். அப்புறம் வந்து சோமின் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு பசங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்து. அதனால சரி சோமீன், அப்புறம் வந்து மமோஸு வாங்கிட்டு வந்திருந்தேன். அவள் தான் கேட்டுக்கிட்டே இருந்தா. வயிற்று தான் அவளுக்கு மமோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். மமோஸ் மமோஸ்ன்னு சொல்லி கேட்டிருந்தா. அவங்க அப்பா கிட்ட வெளியே இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்கறது, அப்பா மமோஸ் வாங்கிட்டு வா, மமோஸ் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லுவாள். அதனால் அவளுக்காக தான் அந்த மமோஸ் வாங்கிட்டு வந்தேன்.
அப்புறம் பட்டூரே வந்து எண்ணெய், சோலே பட்டூரா வந்து ரொம்ப எண்ணெயா இருந்துச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பிளேட் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். நான் எப்பயுமே வாங்குவேன்ல முனிர்கால ஒரு கடையில, அந்த கடையில தான் வாங்கிட்டு வந்தேன். முனிர்கால வந்து அங்கேருந்து மெட்ரோ புடிச்சு வந்தேன். மற்ற நேரத்துலலாம் பஸ் வந்து மாறி மாறி வந்துட்டேன். காசு ரொம்ப செலவு பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு வாரமா அங்கே போகவும் இங்கே போகவும் எனக்கு ரூட்டு தெரியாத இடமெல்லாம் வந்து ஆட்டோ பிடிச்சி போயிட்டேன். ஸோ ரூட்டு தெரிஞ்ச இடம் ஓரளவுக்கு தெரிஞ்ச இடமெல்லாம் வந்து பஸ்ஸில் தான் போயிட்டு வந்தேன். அந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி சில நேரத்தில் எனக்கு அது கிறுகிறுன்னு வந்துடுது. அதனாலேயே நான் வந்து ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துட்டு வந்தேன். அப்படி அந்த ஒரு மாதிரியே தெரியாமல் இருக்கிறதுக்காக பட்டாணி இருக்குல்ல, பச்சை பட்டாணி, வறுத்த பச்சை பட்டாணி வித்துட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து வாங்கி வாயில போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மென்னுட்டு பஸ்ஸில் வந்துடுறது. அது சாப்பிட்டங்காட்டிக்கு ஒன்றும் தெரிய வைக்கல பஸ்ஸில். அப்புறம் சோமின் தான் பறிச்சுட்டு எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அவங்களுக்கும் வந்து நாக்கே செத்து போச்சு பாவம். பசங்க சாப்பாடு செஞ்சு இது தாளிச்சு தாளிச்சு சாப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொட்டி பிசைஞ்சு ரொட்டி ஜாமோட வச்சு சாப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. காலைல எந்திரிச்சு இந்த குளிர் லேட்டாக தான் எந்திரிக்கிறோமா. காலைல நேரம் பாப்பா, பெரிய பாப்பா மட்டும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கா. ஏன்னா அவளுக்கு எக்ஸாம் நடந்துருக்கு. மற்ற பசங்களுக்கெல்லாம் ஆன்லைன் கிளாஸ் இருக்கு. லேட்டாக தான் எந்திரிக்கிறாங்க. 10 மணிக்கு இவங்க வந்து டீ வச்சு குடிப்பாங்க. நான் வந்து காலையில் எந்திரிச்சு நைட்டு சாப்பாடு குழம்பு இருந்ததுன்னா வச்சுட்டு போயிடுவேன். குழம்பு சூடு பண்ணி சாப்பிடுங்கன்ட்டு. ஆனால் இவங்க வந்து அந்த குழம்பு வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த வயசுவும் பிரக்யாவும் சேர்ந்து கஞ்சியை தான் கரைச்சி கரைச்சி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா காரமாக இருக்கா. நான் இருந்தேனாக்கா ஏதோ ஒன்று எனக்கு பயந்துட்டு வந்து சாப்பிட்ருவாங்க. ஆனால் வந்து அவங்க அக்காக்காரிங்க இருக்கிறனால வந்து கஞ்சி வந்து குடிச்சு குடிச்சு சாப்பிட்ருந்தாங்க. குழம்பு மிச்சமாயிருச்சு. 2-3 நாள் பழைய குழம்பே மிச்சு வச்சு சாப்பிட்றங்காட்டி கோவத்தில் வந்து நான் விட்டுட்டு போயிட்டேன். நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டேன். அது வந்து பாப்பா வந்து ஏதோ ஒன்று செஞ்சுக்க தாளிச்சுக்கன்னா சாப்பிட்டுக்குவா. இல்லைன்னா வந்து தக்காளி கணா இருந்ததுன்னா வணக்கி சட்னி கிட்னி பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி சூடாக வந்து சாப்பிட்றக்கு அவங்களுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நானும் விட்டுறது. ஏன்னா கொஞ்சம் அப்படி சாப்பிட்டாங்கனாக்கா கொஞ்சம் குளிருக்கு நல்லா இருக்குன்ட்டு. அப்புறம் அவளுக்கு மமோஸ் தான் ரொம்ப பிடிக்குமே, உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. பெரிய பாப்பாவும் இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தா. ஸ்கூல்லேருந்து வந்துட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தா. அப்புறம் நானும் கொஞ்சம் வந்து சமோசா எடுத்து இந்த மமோஸ் எடுத்துக்கிட்டேன். நல்லா வெயில் இல்லையா, இன்னைக்கு லேசாக வெயில் அடிச்சது. நல்லா போய் வெயிலில் காஞ்சிட்டேன். எனக்கு வேலையே வைக்கலிங்க இந்த பசங்க. வீடுக்கு கூட்டி எடுக்கிறதுலேருந்து துடைக்கிறதுலேருந்து கழுவுறதுலேருந்து எல்லாமே இவங்களே பார்த்துக்கிட்டாங்க. இந்த ஒரு நான் வெளியே போன நாள்லேருந்து எனக்கு ஒரு வேலை செய்ய வைக்கல. என்ன சாப்பிட்டு தூங்குறதா, அது இந்த பசங்களே ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை சாப்பிட்டு பேசாமல் பேசாமல் படுத்துக்கிட்டேன். அதனால தான் உங்களுக்கு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோஸ் கொடுக்கல. எனக்கு அப்படியே டயர்டாக இருந்துச்சு. வெளியே அந்த கசகசன்னு ஒரு மாதிரி தலைவலியாக மண்டவலியாக இருந்துச்சு வெளியே போயிட்டு போயிட்டு வர்றது. அதனால தான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து நான் கொடுக்கவே இல்லை. சரி நம்ம முதல்ல இந்த வேலையை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் வந்து பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து நான் கொஞ்சோண்டு இது சோலே பட்டூரா எடுத்துக்கிட்டேன். குழம்போட வச்சு சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி செக் பண்ணேன். குழம்பு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நிறைய நிஜமாலுமே சொல்கிறேன், முனிர்கால அந்த கார்னர் கடை வந்து கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுவாங்க. எப்பயுமே சரி, எல்லா ஃபுட்டுமே நல்லா இருக்கு. அப்படியே மற்ற இடத்துல எல்லாம் வாங்கி சாப்பிட்டா எங்களுக்கு வந்து சேர மாட்டேங்குது. நான் நோட் பண்ணிட்டேன். ரெண்டு சோலே பட்டூரா வேறு எங்கே வாங்கி சாப்பிட்டாலும் எனக்கு சேர மாட்டேங்குது. தமிழ் சங்கத்தில் கூட நல்லா இல்லை. நீங்கள் வந்து இந்த முனிர்கால வாங்கி சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சோமீனும் இதுவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். மஞ்சூரியன் தான் வாங்கிட்டு வந்தேன். மஞ்சூரியன் அவ்வளோக்கு எனக்கு டேஸ்ட் பிடிக்கல. அவ்வளோக்கும் வந்து நல்லா இல்லை. இன்னைக்கு எனக்கு செஞ்சு கொடுத்தது நல்லா இல்லை என்னமோ, எனக்கு நல்லா இல்லை, பிடிக்கல. இதுக்கு சோமின் நல்லா இருந்துச்சு. அதனால அதோட வச்சு சாப்பிட்டு இருந்தேன். பசங்களும் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க.
சின்னதாக தான் டே விலாக் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா வந்து எப்படியோ இந்த ஒரு டென்ஷன் முடிஞ்சிச்சு எனக்கு. எல்லா ப்ரூஃபும் ரெடி பண்ணிட்டோம்னாக்கா பிரச்சனை இல்லைன்னு தோணுச்சு. அதனால் எல்லா ப்ரூஃபும் ரெடி ஆயிடுச்சு. பஸ் இனி போய் வாங்கிட்டு வர்றது ஒரு நாள் மட்டும்தான். அதுக்கு ரெண்டு ரெண்டு வாட்டி 2 நாள் அலைஞ்சா போதும், ஆயிரும். சரியா? அப்புறம் உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.